Super, super.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி.
Raghupati प्रियभक्तं वातजातं नमामि.
गोष्पदीकृतवारासीं मसकीकृतराक्षसं रामायण महामाला रत्नं वन्दे अनिलात्मजम्.
சூரிய நமஸ்காரம், கேரம் போர்டு, தாயம். இது வந்து பந்து விளையாடுறாங்க ஃபுல்லாக. இது எல்லாமே விளையாட்டு தீமு. இது வந்து குதிரை, நாட்டுப்புற கலைஞர்கள். இது வந்து
கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
மரப்பாச்சி பொம்மை ரெண்டு வச்சுருக்காங்க.
கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்
விளக்கு பூஜை பண்ணுறாங்க. அது வந்து கல்யாணம், அந்த வாத்திய செட்டு. அது பெருமாள் கோவில் விசேஷமெல்லாம் எல்லாமே அந்த மாதிரி இவங்க தீமாக தான் எப்போவுமே வைப்பாங்க. ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க.
அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசியிலும் வரும் ஐப்பசி திங்கள்
துலாபாரம் கொடுக்கறது ரங்கநாத பெருமாள்.
நாள் காணுமிடம்.
மேலே பிரதோஷம், அந்த பாற்கடலை கடையிறது.
கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். கோயிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. கோவிலின் அருகில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
திருவண்ணாமலை செட்டு.
குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாழ்கின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை
பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட வரலாறு இவங்க வீட்லேயும் வச்சுருக்காங்க. கண்ணப்பரோட வரலாறு, கண்ணப்பர் கரை அங்கே பாருங்க, மறைஞ்சி நிற்கிறாங்க சிவாச்சாரியார். ரொம்ப அற்புதமாக இருக்கு.
காட்டுமம்மா ஆறுமுகம் இங்கு.
கண்மலரில் கண்ணருளை காட்டி வரும் கந்தா.
மலைக்கோட்டை உருவாகிறதுக்கு வந்து தள்ளி விடுவார் இல்லைங்களா முனிவரோடது உச்சி பிள்ளையார், அந்த வரலாறு. இது அந்த சரவண பொய்கையில் 6 குழந்தைங்க உருவானது. காவடி எடுக்கிறாங்க பழனியில். அது கிருஷ்ணர் அந்த ஒரு விரலை தூக்குவார் இல்லைங்களா மலை அது.
அடுத்த பக்கமேடா எட்டாவது.
இது நர்த்தனம் ஆடுறது எல்லாமே அவரோட அந்த வரலாறு, கிருஷ்ணர் பண்ண வரலாறு. கஜேந்திரனை இது பண்ணுவார் இல்லைங்களா, அந்த முதலையும் அந்த வரலாறு. இது வந்து ஒரு கிருஷ்ணரை வந்து தூக்கிட்டு வர்றது நந்தகோபர். இது வந்து உரியடிக்கிறது. கிருஷ்ணர் போகிறது எல்லாமே நிறைய கிருஷ்ணர் அந்த கதை ஜெயிலில் இருப்பார் பார்த்தீங்களா, அந்த வரலாறு அப்படியே அவர் பண்ண வரலாறு எல்லாத்தையும் அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. இது வந்து திருப்பதியில் நடக்கிற அந்த பிரம்மோற்சவம், தசாவதார செட்டோட அந்த பிரம்மோற்சவம் அப்படியே வச்சுருக்காங்க. அற்புதமாக நடராஜர் அந்த கோமாதால ஒவ்வொரு சாமி இருக்கும் இல்லைங்களா, அது அப்படியே ரொம்ப அருமையாக.
திருக்கார்த்திகை பெண் பாலுண்டாய்.
ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர், வாராகி, ஐயப்பன், முருகன், விநாயகர், பார்வதி பரமசிவன், மீனாட்சி திருக்கல்யாணம், காஞ்சிபுரம் அந்த அம்மை, ஏகாம்பரநாதர் கோயில் இருப்பாங்க இல்லையா, அந்த அம்மை. அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். இது முழுசும் வந்து எல்லாமே சங்கராச்சாரியார் எல்லாமே குருவாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியல் தலைவர்கள், சாய்பாபா. இந்த குருவில் வந்து முழுசும் முழுமையாக நிறைய அம்மை தான் வச்சுருக்காங்க. சரஸ்வதி, வாழைத்தாய், காமாட்சி, அன்னபூரணி, மீனாட்சி, இப்போ வாஸ்து லக்ஷ்மி, வரலக்ஷ்மி. ஆஹா, மகிஷாசுர மர்தினி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. மகிஷாசுர மர்தினி, வாராகி. இது பாருங்கள், ரெண்டு இது தெரியுது. இங்கே மீன் கண்ணின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த சுவாமி மேலே இருக்காங்க லக்ஷ்மி தேவி. மீனாட்சி மடியில் படுத்திருக்காரு. தாயார் மேலே, தாயார் மடியில் ரங்கநாதர் படுத்திருக்கார். ரொம்ப அற்புதமாக. நீலாயதாட்சி, மீனாட்சி, மாரியம்மன், சந்தானலக்ஷ்மி, மாரியம்மன், மீனாட்சி, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி. இங்கே தனியாக குழு வச்சுருக்காங்க. இங்கே காய்கறி, ஜல்லிக்கட்டு அந்த விளையாடுறது, அந்த நிகழ்ச்சி நடக்கும் இல்லைங்களா, அதுக்கு தலைவர்களாக உட்காந்து பரிசு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இது. இது பசங்களாம் அந்த மரத்தை ஏறி விளையாடுற மாதிரி. இதெல்லாம் நிறைய காய்கறிகள். இது விவசாயம் பண்ணுறது. இதெல்லாமே ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க பண்ணுறது வேலை, வேலை செய்கிறது எல்லாம் ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க தொழிலில். நிறைய பாருங்க, எல்லாம் வேலை செய்கிறாங்க. கிரிக்கெட் விளையாடுறது. இது பார்க்கு, கோவில். இயேசு பிறக்கிறது.
அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா. வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே, வண்ணமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாலும் நாயகனே நீதானையா, உலகாலும் நாயகனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம், இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயம் அளிப்பவர் அம்பிகை வைர சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி, திருவருள் தருவாள் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையில் கங்கை கண்ணனை தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், வருகின்ற யோகம் வளர்ப்பிறையாகும், அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவள் காளியன திரிசூலம் எடுத்த பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவர், நாமம் சொன்னால் நன்மை தருபவர். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா சர்வசக்தி ஜெய துர்கா சர்வசக்தி ஜெய துர்கா. கண்ணா கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மலையப்பா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா. உன்னை மறையோதும் ஞானிய மட்டுமே காண்பார். திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானிய மட்டுமே காண்பார். என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறையொன்றும்.
दीपमङ्गलज्योति नमो नमः, தூய அம்பலலீலா நமோ நம, தேவகுஞ்சரி பாக நமோ நம, அருள் தாராய்.